ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, நிஃப்டியோட ஓப்பனிங் பாயிண்ட் கொஞ்சம் மேலே, அதாவது கரெக்டாக எக்ஸாக்ட்லி சொல்ல போனோம்னா 22,800 தான் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் இதுக்கு மேலே ஸ்டெயின் ஆகினா மட்டும் நீங்கள் இன்னைக்கான மார்க்கெட்டில் கால் ஆப்ஷன் சைடில் போகிறத பற்றி கன்சிடர் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லஸ், அதாவது இதுக்கு கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆன உடனே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஒரு டவுன் சைட் மட்டம். அண்ட் அந்த டவுன் சைட் மட்டமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் சைட் மூவ். அண்ட் இந்த அப்பர் சைட் மூவ் ரொம்ப வீக்கராக இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி எனக்கு இந்த பாயிண்ட்ஸில் ஏதாச்சும் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இருந்துச்சுன்னா ட்ரேட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் ஒரு நல்ல ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. பட் என்னோட ஆர்டர் ஃபில் ஆகாதனால என்னால் அந்த பாயிண்ட்ல என்ட்ரி பண்ண முடியல. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலுமே நான் அதை அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்றைக்கி அனாலிசிஸ் எல்லாமே கரெக்டாக போனாலும் நான் இன்றைக்கி என்ட்ரி பண்ண முடியாத டைமில் இருந்துட்டேன். ஸோ என்னால் என்ட்ரி பண்ண முடியல. பட் ஓவராலாக நம்ம கொடுத்த வேல்யூஸை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா மேபி நீங்கள் ப்ராஃபிட்ஸ் இருந்துக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் என்னால் வீடியோஸை கரெக்டாக ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. Because நான் ஒரு ஒர்க்கில் இருக்கேன். ஸோ நான் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்லேருந்து டெஃபினெட்லி வீடியோஸ் கரெக்டாக வரும். ஸோ இந்த வீக்கே அடுத்த ஒரு 3 டேஸை நான் போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். Because ஒரு ஹெக்டிக்கான ஒர்க்கு, அந்த ஒர்க்கை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் ரொம்பவே ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒர்க்குமே இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நான் ரெகுலராக அப்டேட்ஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Okay fine. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் ஒரு அப்போ போய் ப்ரீவியஸாக இருந்த ஹைஸை ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. So you can see. So கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் போனோம்னா, so like 1 hour time frame போனோம்னா இந்த பாயிண்ட் தான் ஹைஸாக இருந்துச்சு. ஸோ அங்கேயே தெரிஞ்சிருக்கும். நான் அதான் தேவையில்லாம 1 hour time frame வந்துட்டேன். ஸோ இதுதான் ஹைஸாக இருந்துச்சு. அண்ட் இந்த ஹைஸை நமக்கு வந்துட்டு ஈஸிலி மார்க்கெட் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ எப்போ நான் திருப்பி ஒரு டவுன் சைட், இப்போதைக்கு நான் ட்ரெண்ட் அப்பில் தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் ஸ்டில் என்னுடைய கன்சர்ன் வந்துட்டு நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரியே தான், நான் எப்போவுமே மார்க்கெட் இந்த அளவுக்கு மொமெண்டம் கொடுத்துச்சுன்னா ஒரு சின்ன டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். At least I expect around 20,000 அப்படிங்கிறத நான் ப்ரீவியஸ்லி சொல்லியிருப்பேன். நான் இன்னுமே அதே ஸ்டாண்டில் தான் இருக்கேன். பட் நான் எப்போ பியரிஷாக மாறுவேன் அப்படின்னா, எனக்கு ஒன்ஸ் இந்த ரீஜன் கட் ஆகணும், which is almost 22,300 எனக்கு கட் ஆகணும். ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து 22,300 கட் ஆயிடுச்சுன்னா it's clear, ஆப்வியஸாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். Because இந்த ரீஜன் ஒரு லிக்விடிட்டி ரீஜன், லிக்விடிட்டி கிரியேட் பண்ணி லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணி மார்க்கெட்ஸ் கீழே வரப்ப ஒரு ஏஎம்டி கண்டிப்பாக ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ ஏஎம்டி ஃபார்ம் ஆகிறப்ப டெஃபினட்டாக நம்ம வந்துட்டு அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தர் வீக்ஸில் நீங்கள் டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா 22,300 பிரேக் பண்ணட்டும். பிரேக் பண்ணாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லஸ் நம்ம பெருசாக டவுன் சைடு மட்டுமே இப்போதைக்கு அந்த ஷார்ட்டர் டேர்மில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான்.
ஓகே ஃபைன் ப்ரோ, நாளைக்கு nifty எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கீழே ஆப்வியஸ்லி ஒரு கேப் இருக்குது. ஸோ ஒரு சின்ன கேப் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேப்ஸை ஆப்வியஸ்லி ஃபில் பண்ணியிருக்கணும், பட் என்னன்னு தெரியல, இந்த பாயிண்ட்ஸில் ஃபில் பண்ணாமல் இருக்குது. ஸோ இந்த கேப் இருக்குது. ஸோ இந்த கேப் வந்துட்டு ஒரு இம்பேலன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் மார்க்கெட் மேலேருந்து கீழே வந்தப்பையும் பெருசாக எந்த இம்பேலன்ஸஸும் போடல. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் மேலே போனாங்க அப்படின்னா எனக்கு இந்த எஃப்இஜி வந்துட்டு ஒரு நல்ல ரீஜன் டு செல்லுங்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஒரு செல் ஆஃப் வரதா இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா இந்த எஃப்இஜிக்குள்ளேயே நமக்கு வந்துட்டு ஒரு பிரேக்கரும் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த பாயிண்ட்ஸுங்கிறது ஒரு நல்ல செல் ரீஜனாக இருக்கும். சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகுறாங்க, இல்லை வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஜோன்ஸ் கிட்ட வரப்ப நம்ம வந்து ஒரு செல்லிங் சைடு ஆப்பர்ச்சுனிட்டிஸை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸையும் நான் ஜஸ்ட் அ மினிட். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 22,730லேருந்து 22,727 வரைக்கும் இருக்குது. ஒரு 10 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஜோன்ஸை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வாட்ச் பண்ணுங்கள். ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ஜோன்ஸை ஹிட் பண்ணாங்கன்னா we can expect some down side மட்டும். ஸோ அதனால் அந்த பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இந்த மூவுக்கு ஒன்றும் பெருசாக இம்பேலன்சஸ் தெரியல. அண்ட் இந்த இம்பேலன்சஸ் எல்லாமே மார்க்கெட் ரீபேலன்ஸ் பண்ணிடுச்சு. ஸோ எனக்கு எந்த இடத்துலையுமே ஒரு பெரிய இம்பேலன்சஸ்ங்கிறது தெரியல. அண்ட் டவுன் சைட் மூலம் இருக்கிற ஒரே பெரிய இம்பேலன்சஸ் இதுதான். அண்ட் இதுவும் வந்துட்டு நம்மளுடைய டிஸ்கவுண்ட் அறையில் இருக்கிறதுனால definitely we can expect that fall from that point. So இந்த பாயிண்ட் கிட்ட வந்துச்சுன்னா we can expect something to do happen on Nifty. So இதுதான் என்னுடைய overall analysis on tomorrow's market. Then moving forward to bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஹையஸ்ட் ஸ்வீப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 650ல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். யா, எக்ஸாக்ட்லி இந்த point, yeah 620 or 650 something, அதுதான் நமக்கு ப்ரீவியஸ் ஹைஸாக இருந்துச்சு. அண்ட் இந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்வீப் பண்ணிட்டாங்க. அண்ட் you can see இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன்ஸ் தெரியுது. ஸோ ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டியும் ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிளியர்லி தெரியும். இது வந்துட்டு நமக்கு ஒரு லிக்விடிட்டி ஏரியா. ஸோ அந்த லிக்விடிட்டி ஏரியா மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. So double side liquidity sweep பண்ணிச்சுன்னா நமக்கு அது ஒரு எம்எம்எஸோட கன்ஃபர்மேஷனாக இருக்கும், எம்எஸ்எஸோட கன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே பிரேக் பண்ணி இந்த லோவை கட் பண்ணுறப்ப, அதாவது இந்த ரெட்டோட லோ which is 48,500 பக்கத்தில், so 48,400 to be exact, 48,400 cut பண்ணுற பட்சத்தில் திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா நம்ம இந்த பாயிண்ட்ஸில் செல் எடுக்க ட்ரை பண்ணலாம். எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் 48,650 கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் இந்த சப்போர்ட்டை கட் பண்ணி திருப்பி இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்தாங்கன்னா we can expect some down side மட்டும் ஃப்ரம் that point. So நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகைன் இந்த ரீஜன் தான் 48,420 ஒரு 48,400 வச்சுக்கோங்க. 48,400 பிரேக் ஆச்சுன்னா we can expect something to happen on bank Nifty. So maybe market அங்கேருந்து கீழே வரலாம். ஆர்எல்சி என்னோட ஹைஸ் கட் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ப்ரொபல்ஷன் பிளாக் ஆக்ட் ஆகி ஃபர்தராக மார்க்கெட் மேலே தள்ளுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 49,000 பக்கத்தில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியலாக இருக்கும். அப்பர் சைடில் ஆல்மோஸ்ட் 48,000 900 பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். Yeah, exactly 950. Once அது பிரேக் ஆச்சுன்னா go for call options. Or else இதுக்கு கீழே வரப்போ, அதாவது 48,400க்கு கீழே வரப்போ we can expect some down side momentum and go for call புட்டுங்கிறத நான் இங்கே சொல்லலை, ஜஸ்ட் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்கிறத தான் சொல்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty and bank Nifty support and resistance points நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். So make sure to mark this lines. So நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் if so இந்த பாயிண்ட் வந்துட்டு 49,000 எக்ஸாக்ட்லி நான் அதை மாற்றி போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ 49,120 ஓகேங்களா. So if so please like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.